அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, இந்த ரமதானுடைய மாதத்திற்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள். இமாம் இப்னுல் ஜௌஜி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், தல்லாஹி லவ் கீல லி அஹ்லில் குபூர், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக கபர் வாசிகளிடம், கபரிலே இருக்கக்கூடியவர்களிடம், தமன்னவ், நீங்கள் ஆசைப்பட்டு கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால், லதமன்னவ், அவர்கள் ஆசைப்படுவார்களாம், யௌமன் மின் ரமதான், ரமதானிலிருந்து ஒரு நாளை அவர்கள் ஆசைப்படுவார்களாம் என்று இமாம் இப்னுல் ஜௌஜி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, அதனால் இந்த ரமதானுடைய மாதம் மிகவும் சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. இதில் நல்ல அமல்களை, நிறைய அமல்களை அல்லாஹ்விற்காக நாம் செய்வோமாக. நன்மையான காரியங்களில் நன்மையை செய்து நன்மையில் முன்னேறுவோமாக. வீணான காரியங்களை அனைத்தையும் விட்டு விடுவோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.